நீதிமன்றத்துல வளர்ப்பு போட்டா எப்படி வளர்க்க போங்க எப்படி வளர்க்க போகணும் இதை எதிர்க்கிறேன்னு உனே இன்னைக்கு நினைக்கல ரொம்ப நாளா பார்க்கறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டிருக்கேன் கேள்வியை கேள்வியா கேட்டு நீ மரியாதை கேள்வி அல்ல முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி பார்த்துக்கள் ஓடா மாயிரு ஒரு பத்தரிக்கில் ஏய் ஒரு மாயத்தை காமராஜர் என்ஜாய் பண்ண முதல போடா

நீங்க என்கிட்ட என்கிட்ட இங்க கட்சி வந்து என்கிட்ட தான் கேக்கு நீங்க என்ன கேக்கு என்னைய பத்தி அவர்ட்ட கேப்பீல கேப்பீல அப்புறம் நான் ஒரு தனி கட்சி நடத்துறேன் அவர் ஒரு கட்சி நடத்துறார் அவர் கட்சி என்கிட்ட கேக்கு நான் என்ன செய்வேன்னு சொல்லிருக்கேன் அதான் நீங்க என்கிட்ட கேக்கு உருப்படியாதான் கேள்வி பிப்ரவரி ஏழாம் தேதி மா மாநாடு தெய்வங்களுக்கு திருச்சியில் அதில் புதுச்சேரி தமிழ்நாடு எல்லா வேட்பாளரையும் சேர்த்து அறிவோம் மாத்தணுமா மாத்தணும்னு மாத்தனு மா மாத்தனு நினைக்க அறிவோம் வாய்ப்பு இல்லை நாங்கள் நீ கோட்பாடு வந்து ஆணுக்கு பெண் சமம்ங்கிறது இல்லை ஆணும் பெண்ணும் சமம்னு மாகே ஏனத்துல நாங்க போட்டியிட மாட்டோம் உங்களுக்கு தெரியும் அது எங்க கோட்பாடு வந்து மாகே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும் அப்படிங்கறத எங்களுடைய இது அதனால மீதி இருக்கிற இருபத்தி எட்டு கம்யூன் தானே அதுல போட்டி தமிழிலே மதுவை அங்கீகரிச்ச மாநிலம் ஆயிடுச்சு மது விற்பனை வருவாயி ஒரு பெரிய இதாக பார்க்குது தமிழ்நாடே அதை நம்பிதான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது எந்த வடிவத்தில் வந்தாலும் எப்படி வந்தாலும் மது வந்து ஒரு விஷம்ங்கிறத நஞ்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அதை விற்று வருகிற காசுல நலத்திட்டம் அப்படின்னு பேசுறது அது சுத்த பைத்தியக்காரத்தான் அதை ஏற்க முடியாது விஷத்தை விற்று உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்றது விஷத்தை கொடுத்துட்டு உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு செயல் அது எப்படி ஏற்கிறது அது மாதிரி தான் இது அதனால அதை அது பேசி பயன் இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கணும் இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்தோன்னே அந்த மதுக்கடைகளை மூடுவோம்னு சொல்லுவோம் அப்போ மாற்று வருவாய்ப்பெருக்கத்துக்கு போயிட்டு இதை மூடுவோம்னு சொல்லுவோம் அப்போ ஒவ்வொரு அது மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்தோம்னா அது செயல்படுவோம் ஏன்னா இது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குன்னா ஒரு பெரிய சுற்றுலாத்தலமாக இருக்குது அப்போ சுற்றுலாத்தலத்தில் வெளிநாட்டில் பயணிகள் வெளிநாட்டு இவங்கெல்லாம் வர்றவங்களுக்கு வந்து இந்த மதுங்கிறது ரொம்ப அவங்களுக்கு இதாக இருக்குது அதனால மொத்தமாக மூட முடியாது அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் காவிரியிலேயே நமக்கு எவ்வளவு சிரமம் இருக்குதுன்னு தெரியுது உரிய நதிநீரை நம்ம பெற முடியல மேகதாதுல கட்டுனா அது சுத்தமாக நமக்கு அவங்க அணை கட்டுது அவங்க உரிமைங்கிறாங்க அப்படி ஒவ்வொன்றும் அவரவர் நிலத்தில் இருக்கிற வளம் அவரவருக்கேன்னு வந்தால் எப்படி நாடு ஒருமைப்பாடு உள்ள ஒரே நாடாக இருக்கும் இப்போ என்னுடைய நரிமணம் பெற்றோலை நீங்கள் எடுத்துக்கிறீங்க இப்போ அணு உலையிலேருந்து தயாரிக்கப்படுற அனல்லிருந்து தயாரிக்கப்படுற நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என்னுடைய வளம் அந்த வளத்திலிருந்து எடுக்கிற மின்சாரத்தை நீங்கள் எல்லாரும் பிரித்து எடுத்துக்கிறீங்க நான் இருட்டில் கிடந்து கூட உங்களுக்கு வெளிச்சத்தை தர்றேன் எனக்கு முழுமையான மின்சாரம் இல்லை இப்போ அணு உலக நிலத்தில் இருக்குது பெரிய வெடிப்பு ஏற்பட்டால் சாவு அழிவு எனக்கு ஆனால் பயன்பாடு எல்லோரும் எடுத்துக்கிறீங்க நீங்கள் அதே மாதிரி அவரவர் நீர்வளம் அவரவருக்கே நின்றுக்கிறீங்க கேரளான முல்லை பேரியாற்று நீர் எனக்கு காவிரி நதி நீர் எனக்கு இப்போ மேகதாத்தில் அணை கட்டினா எனக்கு சுத்தமாக நின்று அந்த அணை கட்டுவதற்கான அனுமதியை ஆட்சியாளர்கள் கொடுக்குறாங்க இப்போ நீதிமன்றம் தருதுன்னா இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா தான் அங்கே ஆளுது அது தேச ஒருமைப்பாடு இறையாண்மை எல்லாம் பேசுது கர்நாடகான்னு வரும்போது அந்த மாநில கட்சியா மாறிக்கிட்டு சொல்றது வழங்குது என்னை இந்தியனா இருக்கு சொல்லுது அதே கட்சி அங்க போனா கர்நாடக மாநில கட்சியா மாறி அந்த மாநில நலனை பேசுது அப்போ அந்த மாநிலத்தின் நலனை ஏன் பேசுதுன்னா அங்க காங்கிரஸ் இல்லைன்னா பாரதிய ஜனதா ரெண்டு ஆளுகிற உயரத்தில் இருக்கு இப்ப மேகதாதுல அணையை கட்டாத அப்படின்னு ஒரு

இந்த காங்கிரஸ் வெற்றிக்கு போய் ஓட்டு கேட்டார்ல ஐயா ஸ்டாலின் அவருக்கு தான் நீங்க கேட்கணும் நீங்க போய் கர்நாடகால வென்று வந்தா மேகதாதுல அணை கட்டுவான் ஏற்கனவே அதுக்கு நிதியா ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கிட்டான் அப்ப நீ அவனை போய் ஜெயிக்க வேண்டிய நான் கட்டுவானா கட்ட மாட்டான் இப்ப நீங்க என்கிட்ட கேட்கறத ஐயா ஸ்டாலின் அவர்கிட்ட தான் எழுதி பீகார்ல எதிர்கொலிக்கும்னா என்ன அங்க இருக்கிற வாக்கு எண்பத்தோரு லட்சம் வாக்கை எடுத்துட்டேன் வெளியில அது அதிகபட்சமா உங்களுக்கு எதிரான வாக்கு இஸ்லாமிய மக்களின் வாக்கு பெண்களின் வாக்கை எடுத்துட்டீங்க திருப்பி ஒரு இருபத்தி ஆயிரம் கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக பதினாலாயிரம் கோடியை எடுத்து பீகார்னு ஒரு மாநில தேர்தலுக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி பத்தாயிரம் பத்தாயிரம் வங்கி கணக்கில் போட்டீங்க ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து வாங்கி ஜெயிச்சுட்டு அதே இது இங்கே நடக்கும்னா எப்படி பத்தாயிரம் கொடுப்பீங்களா இப்படி பதினஞ்சாயிரம் கொடுப்பீங்களா எண்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வெளியில் அந்த வாக்கு நீங்க இசையார் மூலமா பதியப்படல இந்த சிறப்பு வாக்கு சீர்திருத்தத்துல இல்ல எனக்கு என்னுடைய என்னுடைய இதுல வந்து எங்களுடைய பார்வையில வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்ல பல மாநிலங்கள்ல அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு யார் சொன்னா யார் சொன்ன யார் சொன்னா அது அதுக்கு எத்தனாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க ஒதுக்கிறீங்க சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து இல்ல வெறும் நகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோனு பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில் பயணிக்க முடியல எல்லா வீடுகளையும் வாகனம் இருக்கு அதுபோக தானி இருக்கு அதுபோக உந்தூர்லி இருக்கு அதுபோக அரசு பேருந்து இருக்கு அப்போ அதில் போகிறவங்க விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி எது எது வளர்ச்சி நீங்கள் நீங்கள் எது வளர்ச்சின்னு சொல்லுங்க எது வளர்ச்சி வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில் பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இங்கேருந்து அங்கே இந்த மெட்ரோவில் வேகமாக போகிறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்லேயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோவில் போகிறத வளர்ச்சிங்க எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அது கொதிக்கிறேன் பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முன்னூறு குழந்தைய படிக்க வழி இல்லாமல் படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு மழைநீர் கழிவு நீர் வழிந்து ஓடாமல் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிற்குது வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு தன் வெள்ளத்தில் மிதக்கும் போது மெட்ரோ ரயில் ஏறி போய் படுத்துக்கிறவா மெட்ரோ ட்ரெயின் உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு இருக்கிறத சரி பண்ணு நீ இங்கே சென்னை விமான நிலையத்தில் பறக்க ஃப்ளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கரில் எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா பார் காமராஜ் பேரில் இருக்கிற துறைமுகம் வாட்டனார் வாபூசி பேரில் இருக்கிற துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுற ஒழுப்படுத்து போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்கே போகிற எதுக்கு முதலாளி கொண்டி கொடுக்குறாத அதை கட்டி என்ன எது கட்டுற இப்போ நீ ஃப்ளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோடதா அரசோட தான் முதலாளியோடதா ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு பிரச்சனை சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோட தான்

செயல்படுத்த முடியாது மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் செயல்படுத்துற கட்சி ஆட்சியா விஎல்ஓ பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை போட்டது யாரு அங்கன்வாடியில் வேலை செய்யறவங்களையும் சத்துணுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர் கொசு மருந்து அடிக்கிறோம் இந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் போட்டு போய் கணக்கெடு அனுப்பின ஆள் யாரு திமுக தானே உனக்கு என்ன தம்பி பிரச்சனை உனக்கு என்ன

நீ வழக்கு போட்டா எப்படி வழக்கு போற? எப்படி வழக்கு போற? இது எதிர்க்கிறேன்னு போட்டியா? உனே இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிடுச்சு. கேள்வி கேள்வியா கேள். நீ மரியாதை கேள்வி கேள்விலரா முதல்ல. டேய் நீ மொதல்ல கேள்வியா சத்தமா போடா. ஆளை மਾਇரை ஒரு பத்தரிக்கலை. ஏய் ஒரு மைக் தூக்கி கேமரா எடுத்துங்க பெரிய வெங்காயமாடாத நீ. ஆ இது மொகரேங்க நீங்க கொளத்தூர்லயே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்குல தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்றாங்க பதிவானதை நீங்க எப்ப எப்ப இந்த ரெண்டு தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்ப அந்த வெற்றி செல்லாத நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் செயல்படுத்துற ஆட்சி யாரோட இப்ப குறை சொல்றீங்க கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டுட்டு வருது பிஜேபி போட தான் இது கூட்டணி வைக்க அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போ நீங்க பூத் லெவல் ஆஃபீஸர் ஒரு அலுவல ஒரு ஆஃபீஸராக போடுறீங்க கட்சிக்கார் இதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்கார் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் இதுக்கு போறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்க ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டை மீது அந்த தான் தூக்கி விட்டுருங்க நடக்குமா நடக்காதா சொல்லி நடக்குமா நடக்காதான் சொல்றேன் இப்போ வேளை போறீங்க அங்கே என்னோட படமோ என் தலைவர் படமோ எங்க கொடியும் அங்கே இருந்தா அந்த ஓட்டை வக்லீலாக எடுத்து விட்டுருக்காங்க இப்ப நீங்க போகும்போதே தம்பி விஜய் படம் ஒரு வீட்டுல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க இந்த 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 என்ன செய்வாங்க ஓட்ட எடுத்து விடுவாங்களா வச்சிருப்பாங்க ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த வடிவத்தை குடுத்துட முடியும்னா நாங்க சாதிவாரி வாரி எடுக்க சொல்றோம்ல அதுல என்ன பத்து நாள் எடுக்க உங்களால அதையும் எடுக்க முடியாது நீங்க அதுல இருக்கிற குளறுபடியே நீங்க பாக்குறீங்க இதை கொடுத்து ஒரு ஒரு இது கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்க கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி பட்டியலா அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை எங்க வாக்கு எல்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்க தேர்தலை அறிவிச்சிருக்கீங்க தேர்தலை அறிவிச்சுட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு இதை பதிவு பண்ணி நாம் திருப்பி வந்து என் வாக்க புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமான்னு நீங்க வச்சுக்கோங்க இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி இது சீர்திருத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு சரி பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு களையை மட்டும் தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பைத்தியகாரத்தனம் நீங்க வச்சிருக்கீங்க எப்படிப்பட்ட செயல் களையை மட்டும் தானே எடுக்கணும் அப்ப எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கி இறந்தவருடைய வாக்கு அந்த பெயர் பட்டியல இருக்கா அதை நீக்கு அதான வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யுனா அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவங்களுக்கு என்ன போகுது அவர் தேர்தல் ஆணையராக நியமிச்சிருக்காரு அரசு தானே யார் காலில் விழுந்தாரோ தானே அப்புறம் அவருக்கு போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வு துறைலாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் அதுல தலையிடாது சுதந்திரமா இயங்கும்னு அது சுத்த கரத்தணும் யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களா அது இயங்கும் நீட்னா நீட்டு மடக்குனா மடக்கும் இப்ப நாளைக்கு நினைச்சா என் வீட்டில் என்ஐஏ ரைடு விடலாம் இன்கம் டாக்ஸ் ரைடு விடலாம் இடி ரைடு விடலாம் அப்படித்தானே இருக்கு அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார் அப்ப யாருக்காக பேசும் யாருக்காக பேசும்